சர்வ வல்ல தேவனுக்கு ஆராதனை, எங்கள் ஆராதனை, எங்கள் ஆராதனை. அல்லேலூயா பாடி துதிப்போம், எங்கள் இயேசுராஜனை வாழ்த்தி போற்றுவோம். அல்லேலூயா பாடி துதிப்போம், எங்கள் இயேசுராஜனை வாழ்த்தி போற்றுவோம்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் இறைவார்த்தை பன்னிரண்டு. ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார், நமக்கு தம் ஆசியை அளிப்பார். அன்பார்ந்தவர்களே, இறைவன் இந்த நாளில் நம் ஒவ்வொருவரையும் நினைவில் கொண்டு நமக்கு ஆசி வழங்குகின்றார். நம்மை ஆசிர்வதிக்கவே தேவன் காத்திருக்கின்றார். இஸ்ரவேலை ஆசிர்வதிப்பதே எனக்கு பிரியம் என்று ஆண்டவர் கூறுகின்றார். இந்த நாளில் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கவே பிரியப்படுகின்றார். உயர்வோ தாழ்வோ, எப்படிப்பட்ட வேற்றுமையோடு நாம் இருந்தாலும் இறைவன் நம் ஒவ்வொருவரையும் ஆசிர்வதிக்கவே பிரியப்படுகின்றார். இந்த நாளில் இறைவன் கொடுக்கும் ஆசிர்வாதத்தை நிறைவாய் பெறுவோம். ஆமேன். God bless you.